பாமக தலைவர் அன்புமணி பேசியிருக்காரு நிச்சயமாக ஒரு பெரிய கூட்டணி வைப்போம் பலமான கூட்டணி வைப்போம் திமுக வீழ்த்துவோம் ஆனால் கூட்டணி இன்னும் ரெண்டு மாதத்தில் சொல்லுவோம் அது அவருடைய ஆசை தன்னை பின்பற்றக்கூடிய தொண்டர்களுக்கு அவர் வந்து ஒரு நம்பிக்கையை தருவதற்காக சொல்லுகிறார் திமுக தலைமையிலான கூட்டணி மட்டும்தான் தமிழ்நாட்டில் ஒரு கூட்டணியாக இருக்கிறது மற்ற எதிர்கட்சிகள் ஒரு கூட்டணியாக உருவாக முடியாத அளவுக்கு சிதறி கிடக்கிறார்கள் அவர்களுக்கிடையிலே இன்னும் ஒரு ஒருமித்த கருத்தே உருவாகவில்லை ஒன்றாக முடியவில்லை கூட்டணியாக உருவாக முடியாத நிலையில் திமுக கூட்டணியை வீழ்த்துவோம் என்று சொல்லுவது நகைப்புக்குரியதாக இருக்கிறது ஆட்சியில் பங்கு அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கை உங்கள் கட்சியிலேருந்து இருந்து வச்சுருந்தீங்க அதில் இப்போ எந்த நிலைப்பாட்டில் நீங்கள் இருக்கிறீங்க உங்களோட மேல்பாடு இது குறித்து ஏற்கனவே பல முறை நான் பதில் சொல்லிவிட்டேன் இது ஒரு கட்சி முன்கூட்டியே வெளிப்படையாக சொல்லக்கூடிய ஒரு நிலைப்பாடு அல்ல இது உரிய நேரத்தில் உரிய முறைப்படி முடிவெடுத்து அதை நடைமுறைக்கு கொண்டு வருவோம் ஆகவே சில முடிவுகள் அல்லது நிலைப்பாடுகள் காலம் நேரம் ஆகியவற்றையெல்லாம் கருத்தில் கொண்டுதான் எடுக்க முடியும் எனவே இதை திரும்ப திரும்ப நாங்கள் சொல்ல வேண்டிய தேவையில்லை உரிய நேரத்தில் பாமா கூட ஒரு அணி வந்து டீம் அதெல்லாம் யுகம் தானே யூகத்திற்கு எப்படி நம்ம வரும் பட்சத்தில் நீங்க இருக்க மாட்டீங்க அது வரும் வர்றப்ப பாத்துக்கலாம் enemy பண்ணியாளர்கள் செவிலியர்கள் இடையில் இருந்து தோrnd அடுத்தடுத்து போராடிட்டு வராங்க அவங்க வந்து செவிலியர் போராட்டத்தை முடிச்சிட்டாங்களே காவல்துறை வந்து அத கடுமையாக கைது செய்கிறாங்க செவிலியர்களுக்கான போராட்டம் முடிஞ்சிடுச்சு செவிலியர்களுக்கான போராட்டம் முடிஞ்சிடுச்சுன்னு நினைக்கிறேன் அமைச்சர் பதில் சொல்லியிருக்கிறாரு இப்போது கொஞ்சம் பேரை நூற்றி அறுபத்தொம்பது பேர் என்னவோ வந்து இப்போ பணி நிரந்தரம் செய்கிறாங்க ஆயிரம் பேருக்கு வந்து பணி நிரந்தரம் தருவோங்கிற உறுதிமொழியாக அவர் தந்திருக்கிறார் அதனால் அந்த போராட்டத்தை தற்போது நிற்ப நிற்பாட்டி என்று நான் கருதுகிறேன் மற்ற தூய்மை பணியாளர்களுடைய போராட்டம் தொடர்கிறது ஏற்கனவே நான் விடுத்த அதே வேண்டுகோளை மறுபடியும் மாண்பு முழு முதலமைச்சருக்கு வைக்கிறேன் தூய்மைப் பணியாளர்களின் கோரிக்கைகளை அலட்சியப்படுத்தாமல் உடனடியாக பரிசீலிக்க வேண்டும் அந்த கோரிக்கையை நிறைவேற்றுவதற்கு முன்வர வேண்டும் கோரிக்கையை நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அவங்க கோரிக்கை அவங்க தேர்தல் அறிக்கையில் சொன்னதை நிறைவேற்றணும் சொல்கிறாங்க அதெல்லாம் நிதி இல்லைன்னு சொல்லுங்கள் கண்டிப்பாக ஆசிரியர்களின் கோரிக்கைகளுக்கு ஏற்கனவே விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆதரவு அதே நிலை தான் இப்போதும் ஆசிரியர்கள் முன்வைக்கக்கூடிய அரசு ஊழியர்கள் முன்வைக்கக்கூடிய ஓய்வூதியம் தொடர்பான கோரிக்கைகள் உள்ளிட்ட அனைத்தும் பரிசீலிக்கப்பட வேண்டியவை அதிலே அரசு விரைந்து ஒரு முடிவெடுக்க வேண்டும் தேர்தல் அறிக்கையில் கடந்த முறை என்ன வாக்குறுதி தந்தார்களோ அந்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்றுதான் அவர்கள் வலியுறுத்துகிறார்கள் ஆகவே முதலமைச்சர் அவர்கள் இது குறித்து தீவிரமாக கலந்தாய்வு செய்து ஒரு நல்ல முடிவை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன் கிடையாது திமுகவுக்கு வந்து பரிந்து பேசுகிறோம் அல்லது முட்டு கொடுக்கிறோம் என்று சில விமர்சனங்கள் வெளிப்படையாக வருவதனால் அதற்காக பேசவில்லை கருத்தியலுக்காக பேசுகிறோம் நாங்கள் உள்வாங்கி கொண்டிருக்கிற சமூக நீதி அரசியல் பெரியார் அரசியல் அம்பேத்கர் அரசியல் மார்க்சிய அரசியல் அதுதான் எங்களுக்கு முதன்மையானது கூட்டணி என்பது இரண்டாம் பட்சம்தான் என்று சொல்லுவதற்காக அதை அழுத்தி கூறுகிறேன் அவ்வளோ ஒழிப்பு மாநாடு அப்படின்னு சொல்லி நடந்துக்கிங்க இப்போ அடுத்தது வந்து ஜனவரி ரெண்டாம் தேதி அன்னைக்கு மதிமுக சார்பில் தடைபணி போக போகிறாங்க அதுக்கு வந்து முதல்வரே தோக்கி வைக்கிறதுக்காக திருச்சி வர இருக்கிறாங்க இந்த மாதிரி மது ஒழிப்புங்கிறது கூட்டணியில் இருக்கிறவங்களே தொடர்ந்து அமல்படுத்துறீங்க அமல்படுத்துறதுக்காக முன்னிலைப்படுத்துறீங்க ஆனால் அதுக்கு எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை இது சம்பந்தமாக என்ன விதமான நடவடிக்கைகள் நீங்கள் எடுக்கிறது இல்லை இந்த இந்த கேள்வியை நீங்கள் வந்து முதலமைச்சர்கிட்ட கேட்கணும் எங்களை மாதிரி இருக்கிற ஆள்கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கணும் ஏன்னால் மாநாட்டில் நடத்துறது அதான் நாங்களும் தான் அந்த கருத்தை உங்கள் கருத்தில் தானே இருக்கிறோம் மதுவை ஒழிக்க வேண்டும்கிற கருத்து எங்கள் கருத்து அப்போ உங்கள் கருத்தும் அது தான் எங்கள் கருத்தும் அது தான் நாங்கள் முதல்வர்கிட்ட சொல்கிறோம் நீங்களும் கேளுங்கள் சார் கிறிஸ்தவர்கள் அதனால்தான் தமிழ்நாட்டில் பிஜேபி வளரக்கூடாதுன்னு சொல்கிறோம் எவ்வளவு மோசமான சக்திகள் அந்த மதவாத சக்திகள் இந்த ஃபாசிச சக்திகள் என்பதற்கு இது சான்று இந்த மாதிரியான தாக்குதல்கள் விடப்படக்கூடிய சூழலில் வேண்டுமென்று ஆர்எஸ்எஸ் பஜரங்கதல் விஸ்வ இந்து பரிஷத் போன்ற பல அனுமன் சேனா போன்ற அமைப்புகள் கிறிஸ்தவர்களை குறிவைத்து தாக்கி கிறிஸ்தவ பொருள்கள் விற்பனை செய்யக்கூடிய அப்பாவி மக்களை தாக்கி மிக மோசமாக நடந்து கொண்டிருக்கிறார்கள் இதுதான் ஃபாசிசம் என்ற பொருள் இப்படி நடக்கும் என்பது பிரதமருக்கு தெரியும் ஆகவே தான் அதை திசை திருப்புவதற்காக அவர் கிறிஸ்துமஸ் விழாவில் போய் பங்கேற்கிறார் ஒருபுறம் கிறிஸ்துமஸ் விழாவில் பங்கேற்று கொண்டே அவருடைய சனாதன சக்திகள் இன்னொருபுறம் கிறிஸ்து பெருங்குடி மக்களை தாக்குகிற ஒரு அவலம் நடக்கிறது தமிழ்நாட்டிலே ஆர்எஸ்எஸ்ஸும் பிஜேபியும் வளர்வதற்கு அதிமுக உள்ளிட்ட கட்சிகள் காரணமாக இருக்கின்றன துணை போகக்கூடிய சில அமைப்புகளும் இருக்கின்றன அவற்றை நான் நன்மையிலே வெளிப்படையாக பேசினேன் இவர்கள் எல்லோரும் சேர்ந்து தமிழ்நாட்டில் இந்த மதவெறியர்களை கால் ஊன்ற வைக்கப் போகிறார்கள் தமிழ்நாட்டிலும் இந்த கேவலம் அல்லது இந்த அவலம் அரங்கேறும் நாள் வெகுதளவில் இல்லை எனவே தான் அந்த பாசிச சக்திகளை தமிழ்நாட்டுக்குள்ளே வளரவிடக்கூடாது வலுப்பெற விடக்கூடாது என்பதை தொடக்கத்திலிருந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி வலியுறுத்தி வருகிறோம் இந்த போக்கை மிக வன்மையாக கண்டிக்கிறோம் இதுக்கு வந்து பதிலடியாக வந்து விடுதலை சிறுத்தை வந்து திமுக பிள்ளையா காங்கிரஸ் பிள்ளையான்னு சொல்லி பாஜக பெரியாரின் பிள்ளை அம்பேத்கரின் பிள்ளை அதனால்தான் அந்த அந்த சனாதன சக்திகளுக்கு துணை போகக்கூடிய வகையில் சீமானும் விஜயும் செயல்படுகிறார்கள் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை அவர்களுடைய செயல் திட்டம் அவருடைய அரசியல் அவருடைய போக்கு அனைத்தும் பிஜேபி ஆர்எஸ்எஸ்க்கு துணை போகக்கூடியதாக இருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை இதை தமிழ்நாட்டு மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் இவர்கள் ஒருபுறம் தமிழ் தேசியம் பேசுவது போல் அவர்கள் நாடகமாடுகிறார்கள் இவர்கள் ஒருபுறம் தனித்து நாங்கள் இயங்குகிறோம் திராவிட அரசியலையும் பேசுகிறோம் பெரியார் அரசியலையும் பேசுகிறோம் என்று சொல்லுகிறார்கள் ஆனால் இதுவரையில் பிஜேபி நட பற்றியோ ஆர்எஸ்எஸ் பற்றியோ போன்ற சனாதன சக்திகளின் கிருத்துவ மக்களுக்கு எதிரான தாக்குதலை பற்றியோ ஏதாவது விஜய் வாய் திறந்திருக்கிறாரா ஏன் பேசவில்லை அவர் வந்து கொள்கை எதிரி என்கிறார் கொள்கை எதிரி என்றால் அவர்களை கொள்கை அடிப்படையிலே விமர்சிக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறதா இல்லையா கண்டிக்க வேண்டிய நேரத்தில் கண்டிக்க வேண்டுமா இல்லையா கண்டிக்க முடியாது ஏனென்றால் அவர்களுக்கு இடையிலே அப்படி ஒரு உறவு இருக்கிறது என்பதுதான் உண்மை அதேபோல் பிராமண கடப்பாறையை கொண்டு பெரியார் இருப்பை தகர்ப்பேன் அப்படிங்கிறது தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து வேடிக்கை பார்க்க முடியாது இந்த அரசியல் சாதாரணமான அரசியல் அல்ல அவர் பேசுவது பெரியார் அரசியல் என்பது எளிய மக்களுக்கான அரசியல் விளிம்புநிலை மக்களுக்கான அரசியல் எஸ்சி எஸ்டி ஓபிசி போன்ற ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான அரசியல் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான அரசியல் அந்த அரசியலையே தகர்ப்போம் என்று சொல்வதை எப்படி நாம் இதுதான் ஆர்எஸ்எஸுடைய அரசியல் இதுதான் பிஜேபியினுடைய அரசியல் அவர் பிராமணர் என்கிற கடப்பாறையை கையில் எடுக்கப் போகிறாரா அல்லது அவரே பிராமணர்களின் கடப்பாறையாக மாறப்போகிறாரா என்கிற கேள்வி எழுகிறது ஆகவேதான் இவ்வளவு நாள் அவர் தமிழ் தேசியம் பேசுகிறார் என்று எண்ணி நாம் இருந்தோம் ஆனால் அவர் பேசுவது இந்த சனாதன தேசியம் என்பது வெளிப்படையாக தெரிகிறது அவரே ஒப்புக்கொள்கிறார் நான் பிராமண கடப்பாறையை கொண்டு திராவிட இருப்பை தகர்ப்பேன் என்பது திமுக என்கிற கட்சிக்கு எதிரான கருத்து அல்லது நாம் எல்லோரும் பேசுகிற அரசியலுக்கு எதிரான கருத்து கட்சி சாராத மக்களுடைய அரசியல் அது உங்களுக்கு எந்த கட்சி இருக்காது ஆனால் உங்கள் அரசியல் இந்த மண்ணிலே பெரியார் அரசியல் தான் அதுதான் அம்பேத்கர் அரசியல் அதுதான் வந்து இடதுசாரி அரசியல் அதுதான் வந்து மார்க்சி அரசியல் அந்த அரசியலையே தகர்ப்போம்ங்கிற போது அதுவும் பிராமணர்களைக் கொண்டு தகர்ப்போம் என்று சொல்வதை எப்படி நாம் வெறுமன காத்து அமைதியாக இருக்க முடியும் பேசாமல் இருக்க முடியும் இது திமுகவுக்கு பேசவில்லை நாங்களும் பேசுகிற அரசியலுக்கு ஆபத்து என்பதால் பேசுகிறோம் இருபத்தியாயிரம் யாயிரம் ஓட்டு அது எப்பவும் எல்லாரும் போடுவோம் திமுகவுக்கு எதிரான ஓட்டு எம்ஜிஆர் வாங்கியிருக்கிறாரு ராமதாஸ் விஜயகாந்த் வாங்கியிருக்கிறாரு அது எப்பவும் ஒரு கட்சிக்கு எதிரான அரசியா ஓட்டுங்கிறது இருக்கவே செய்யும் அந்த ஓட்டை பலரும் வாங்கியிருக்காரு திமுக எதிர்த்து திமுக எதிர்த்து எம்ஜிஆர் திமுக எதிர்த்து வைகோ திமுக எதிர்த்து விஜயகாந்த் திமுக எதிர்த்து ராமதாஸ் இப்படி எல்லாரும் வாங்கின வரிசையில் அவர் எதிர்ப்பு ஓட்டை வாங்கியிருக்கிறார் அவ்வளவுதான் ஆனால் இவ்வளவு இவ்வளவு விமர்சனங்களுக்கு பிறகும் திமுக தொடர்ந்து ஆறு முறை இந்த நாட்டிலே ஆட்சி அமைத்து இருக்கிறது என்று சொன்னால் திமுகவுக்கு தனிப்பட்ட முறையில் இங்கே ஒரு செல்வாக்கு இருக்கிறது என்பதை மறுக்க முடியுமா இப்போ மக்களிடையே அந்த ஆதரவு இருக்கத்தானே செய்கிறது அது அதற்கு காரணம் அவர்கள் பேசுகிற பெரியார் அரசியல்தான் தான் திமுக பேசுகிற பெரியார் அரசியல் தான் பெரியார் அரசியல் என்பது அம்பேத்கர் அரசியல் தான் எளி விளிம்பு நிலை மக்களுக்கான அரசியல் தான் உழைக்கிற மக்களுக்கான அரசியல் தான் ஆகவே அந்த அரசியலுக்கு இவர்கள் வந்து பிஜேபி திட்டம் என்னவோ ஆர் எஸ் செயல் திட்டம் என்னவோ அதை அப்படியே நடைமுறைப்படுத்தக்கூடிய இரண்டு அமைப்புகளாக இன்றைக்கு இவர்கள் முகமூடி அணிந்து களத்திற்கு வந்திருக்கிறார்கள் இவர்களை நாட்டு மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் இன்னைக்கு தமிழ்நாட்டுக்குள்ள பிஜேபி இந்த அளவுக்கு ஆட்டம் போடுவதற்கு காரணமே அதிமுக தான் அதிமுக செய்திருக்கிற மிகப்பெரிய துரோகம் தமிழின துரோகம் இது அந்த கட்சி வளர்வதற்கு இடம் கொடுத்திருக்கிறார்கள் மீண்டும் அவர்களை தூக்கி தோழிலே சுமக்கிறார்கள் அவர்கள் இங்கே வலுப்பட்டு விட்டால் அதிமுக இல்லாமல் போய்விடும் பெரியார் அரசியலும் இல்லாமல் போய்விடும் இங்கே கிறிஸ்தவர்களோ இஸ்லாமியர்களோ சுதந்திரமாக நடமாட முடியாது சாதாரண இந்துக்களும் கூட இங்கே சுதந்திரமாக நடமாட முடியாது தொண்ணூற்றி ஆறில் வந்து பாஜக தமிழ்நாட்டுக்குள்ளே கொண்டு வந்தது திமுக ஆட்சி இது சம்பந்தமாக திமுக கூட்டணி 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 வைக்கிறது அவங்க காமன் மினிமம் அஜெண்டா போட்டு கூட்டணி வச்சாங்க அன்னைக்கு ரெண்டாயிரத்தி ஒன்றில் ரெண்டாயிரத்தி ஒன்றில் வந்து அதுக்கு முன்னாடியும் சரி அதுக்கு பின்னாடி மத்தியில் ஆதரவு தெரிவிக்கும் போதும் கலைஞர் வந்து இங்கே காமன் சிவில் கோடு நீ பேசக்கூடாது பாபர் மசூதி பற்றி பேசக்கூடாது ஜம்மு காஷ்மீர் பிரச்சனை பற்றி பேசக்கூடாது மதவாத அரசியலே பேசாமல் இருந்தால் அவங்க கூட நான் கூட்டணி வைக்கிறேன்னு கண்டிஷன் போட்டு தான் அவங்க கூட்டணியில் வச்சாங்க அது தேர்தல் கூட்டணி வேறு ஆனால் அவங்க கருத்தில் வந்து இந்த மாதிரி நான் பிராமண கடப்பாரை எடுத்து இடிக்கிறேன்னு சொல்லலையே இது வேற அது வேறு இல்லை நான் பெரியார் அரசியலை பேசிக்கிட்டு கூட்டணி வச்சுக்கிட்டு ராமர் என்ன என்ஜினியர் படித்தவரான்னு கேட்டவர் கலைஞர் அங்கே நீ பாதம் சேது பாலம் கட்டுறீ அது வந்து அனுமான் போட்ட பாலம்ன்றீங்களே ராமர் கட்டின பாலம்ன்றீங்களே அது என்ன ராமர் எந்த கல்லூரியில் என்ஜினியர் படித்தவர்னு கேட்டவர் அப்போ பி பா பிஜேபியோட கூட்டணில் இருக்கிறவர் தான் பிஜேபியோட நட்பாக இருந்தவர் தான் அவருடைய தலைக்கு வந்து விளைவிச்சாங்க அன்னைக்கு அதனால் அந்த க கல்கை அதாவது தேர்தல் ஓட்டுக்காக கூட்டணி வைப்பது அதே நேரத்தில் கருத்தியலில் உறுதியாக இருப்பது ஆனால் இவங்க கருத்தியல் அடிமையாக மாறி இருக்கிறார்கள் அந்த பிஜேபி பேசுகிற அரசியலே பேசுகிறாங்க ஆர்எஸ்எஸ் பேசுகிற அரசியலே பேசுகிறாங்க இது தமிழ்நாட்டுக்கு உகந்தது அல்ல நாம் எல்லாம் பேசக்கூடிய அரசியலுக்கு எதிராக பேசுகிறார்கள் திமுக மட்டும் பேசுகிற அரசியலுக்கு எதிராக பேசலை நாம் எல்லோரும் பேசுகிற அரசியலுக்கு எதிராக பேசுகிறார்கள் அதனால் நாங்கள் அதில் கருத்து சொல்ல வேண்டிய தேவை எழுதுகிறது இப்போ பொங்கல் படிப்பு